தளபதி மட்டும் நீங்க பாத்துங்க, மற்ற எல்லாத்தையும் நம்ம பாத்துக்கிறோம்.
எல்லாருக்கும் நன்றிப்பா.
புதுச்சேரியில் நடந்த பொதுக்கூட்டத்தை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஏகப்பட்ட கேள்விகள் எனக்கு கேட்கப்பட்டுச்சு. என்ன நண்பா, போலீஸ்காரங்களுக்கெல்லாம் நன்றி சொன்னார் விஜய் அண்ணா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கூட சொன்னீங்க விஜய் நான் பேசும்போது பின்னாடி நிறைய மலைகள் மாதிரி இருந்த அந்த கிரவுண்டு சைடில் அது மேலே இருக்கிற போலீஸ்காரங்க நிறைய பேர் காவலுக்கு நின்றுட்டு இருந்தாங்க விஜய் நான் பேசும்போது. அதெல்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்து நேற்று வீடியோவில் போட்டிருந்தேன். இமீடியட்டாக அதை பார்த்தோன்னே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்ட கேள்வி, நீங்கள் அதை பார்க்கலையா, வீடியோ ஒன்று வைரலாக போயிட்டு இருந்தது நியூஸ் சேனலில், நம்ம கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் சாருக்கும் அங்கே இருந்த காவல்துறை உமன் அவங்க இருந்திருந்தாங்க, அவங்களுக்கும் ஒரு வாக்குவாதம் வந்தது, மைக்கெல்லாம் பிடுங்கினாங்களே, ஏன் அதை பற்றி நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி இருக்கிற ஒரு கேள்வி. அதே மாதிரி நேற்று போட்ட வீடியோவில் நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அங்கே நடந்த மருத்துவ அணி, நம்ம டாக்டர் பிரபு மற்றும் அவங்க கூட இருந்தவங்களோட செயல்பாடுகள், என் கண்ணால் பார்த்த விஷயங்கள், அதை கூட உங்ககிட்ட ஜஸ்ட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நெகட்டிவிட்டிக்கு நம்ம பதில் எவ்வளோ சொல்ல வேணாம் தான் நினச்சோம். இருந்தாலும் சமூக வலைத்தளங்களில் அதை பரப்பும் போது அதுக்கான விளக்கத்தை கொடுக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. உண்மையில அங்கே என்ன நடந்தது, அதே மாதிரி அந்த ரேஷன் கார்டு இஷ்யூ, அந்த ரேஷன் கடையே கிடையாது புதுச்சேரியிலன்னு சொல்லி விஜய் நான் பேசுனதுக்கப்புறம் ஆன்லைனில் நம்மளோட எதிர்கட்சின்னு கூட சொல்லலாம், திமுக ஐடி விங்லையும் சரி, அவங்க சார்ந்து இருக்கிற கூட்டணி கட்சிகள்லாம் எல்லா இன்டர்வியூலும் உட்காந்துக்கிட்டு அங்கே ரேஷன் கடை இல்லைன்றது விஜய் அவர்களுக்கு தெரியுமா, அங்கே ரேஷன் கடை இருக்குது, ஸோ இவர் படிக்கும்போது கரெக்டாக பார்த்து படிக்கணும், யாரோ சொல்லி கொடுத்ததை வந்து இவர் பேசினா எப்படி நியாயமாகுமான்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள். உண்மையாலே புதுச்சேரியில் ரேஷன் கடை இருக்கா, அங்கே இருக்கிற நிலவரம் என்னன்றது அங்கே இருக்கிற ஒருத்தர்கிட்ட பேசி டிஸ்கஸ் பண்ணி தான் இந்த வீடியோவே பண்ணுறேன் நான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மருத்துவ அணி தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ அணி மிகப்பெரிய லெவலில் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லலாம். சிவகங்கையில் இருக்கிற டாக்டர் பிரபு அவர் பண்ணுற நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம ஷார்ட்ஸ் மூலியமாகவும் நம்ம சேனல்லையும் நிறைய நம்ம பேசியிருக்கோம். ஏதாவது பொதுக்கூட்டமோ மாநாடோ எந்த நிகழ்ச்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்தாலும் மருத்துவ அணி சார்பாக பார்த்தீங்கன்னா டாக்டர் பிரபு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துருவார். அவங்க கூட இருக்கிற எல்லா நிர்வாகிகளும், அதாவது டாக்டர்ஸு, நர்ஸு, யார் யார் இருக்காங்களோ அந்த துறையில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம புதுச்சேரிக்கு ஒரு நாள் முன்னாடியே நான் போயிருந்தேன். போகும்போது அவரோட ஒர்க்கை பார்த்து நிஜமாவே மெய் சிலுத்து போச்சுன்னு சொல்லலாம். சும்மா கடமைக்குன்னு ஏதாவது ஒரு பொதுக்கூட்டம், அதாவது வேற கட்சி சொல்கிறேன், திமுகவாக இருந்தாலும் சரி மாற்று கட்சிகள் யாருன்னா இந்த மாதிரி ஒரு மருத்துவ அணியை காட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்களா? இருக்கவே இருக்காது. ஏதோ பேருக்கு இருப்பாங்க, அவங்க டாக்டரான்னு கூட நமக்கு தெரியாது, ஓரமாக எங்கன்னா இருப்பாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக குவாலிஃபையான டாக்டர்ஸ், நர்சஸ், அழகாக டேபிள் போட்டு அதுக்கான மருந்து மாத்திரைகள், அதாவது தலை சுத்தினா என்ன வரும், சடனாக கூட்டத்தில் என்னென்ன ஏற்படுமோ அதுக்கான எல்லா டேப்லெட்ஸும் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த டீம் பயங்கரமாக ஒர்க் பண்ணுது. முன்னாடி நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆம்புலன்ஸு, நான் உங்களுக்கு வீடியோ சைடில் ஷேர் பண்ணுறேன் பாருங்க, அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவரோட ஒர்க் என்னன்றது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வேலையை பாராட்டி அவருக்கு சால்வையெல்லாம் போட்டு மரியாதை செலுத்தினாங்க. ஆனால் அந்த ஒர்க் அந்த மாதிரி இருந்து மயக்கம் அடைஞ்சவங்களுக்கும் சரி, எல்லாருமே எடுத்துகிட்டு வரதா இருக்கட்டும், அதுக்கான வாலண்டியர்ஸாக இருக்கட்டும், தண்ணி பாட்டில் கொடுக்கறதுக்காக நிறைய வாலண்டியர்ஸை ரெடி பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டீம் தரமாக பண்ணாங்கன்னு சொல்லலாம். பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி மனிதர்கள் தாங்க தமிழக வெற்றிகளுக்கு ஒரு மிகப்பெரிய அசட்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் வேற எந்த கட்சியிலும் நான் பார்த்ததில்ல. ஒருத்தர் கூட்டத்தில் மயக்கம் போகிறாங்கன்னா இமீடியட்டாக அதுக்குன்னு ஒரு ட்ரோன் பறந்துட்டு இருந்தது. இதெல்லாம் எந்த நியூஸ்லையும் சொல்லலை. நிறைய ட்ரோன் சுற்றிட்டு இருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா மருத்துவமனையோட ட்ரோனு அந்த கூட்டத்தில் பார்த்துட்டே இருக்காங்க. யாருக்குன்னா எதனா பிரச்சனை வருதா, முகம் யாருதுனா மாறுதா, தலை சுத்துதா, மயக்க போட்டு விடுறாங்களான்னு சொல்லி அவ லோ ஆங்கிளில் நிறைய ட்ரோன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சுற்றிட்டு இருந்தது. சப்போஸ் யாருக்குன்னா மயக்கம் வருதுன்னா உடனே மஞ்சள் கலர் டிஷர்ட் போட்டு டிவிகே வாலண்டியர்னு சொல்லி டிஷர்ட் போட்டு நிறைய பேர் இருந்தாங்க. இமீடியட்டாக அந்த க்ரௌடுக்குள்ளே போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்து ஸ்ட்ரக்சரில் படுக்க வச்சு உள்ளே கூப்பிட்டு வந்து அவங்ககிட்ட பேசி அவங்க ஓகே ஆன அப்புறம் தான் அவங்கள வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவமனை வேலை செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல போனால் காவல்துறை அவங்களும் பார்த்தீங்கன்னா மருத்துவமனைக்கும் சரி அங்கே இருக்கிற டீம் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய சப்போர்ட். அதாவது நம்ம தோழர்கள் நம்ம கூட எப்படி நிற்பாங்க, அதே மாதிரி அங்கே இருக்கிற காவல்துறை நம்ம கூட நின்னனால தான் நம்மளால் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அழகாக அதை பண்ண முடிஞ்சது. முன்னாடி நாளே பார்த்தீங்கன்னா லைனாக ஒரு ஆறு ஏழு ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துச்சு, என் கண் முன்னாடி தான் போச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் ஒரு ஏழு ஏழரை மணி இருக்கும், அப்போவும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஆம்புலன்ஸ் போல் உள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. அந்த அளவுக்கு பக்கவாக ஒருத்தருக்கு கூட ஒரு பிரச்சனை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம டீம் பயங்கரமாக வேலையை பார்த்துருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் பாராட்டுக்கள் தெரிவிச்சே ஆகணும். அதனால இந்த வீடியோ கொண்டு வந்து உங்களுக்கு நான் காட்டவே காரணம். ஆனந்த் சார் போகும்போது கூட வண்டியில் ஏறி அவர் கிளம்பும்போது கூட ரொம்ப நன்றி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு போவார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒர்க் இருந்து இப்போ கிடையாதுங்க, எல்லா மீட்டிங்லும் நடக்குது. அதனால் இந்த நேரத்தில் அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சே ஆகணும். வேற எதை எந்த கட்சியும் நான் பார்க்காதனால தான் இதை நான் இவ்வளோ பெருசாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன்.
கொஞ்சம் லைட்.
அதுக்கப்புறம் ரேஷன் கடை, விஜய் நான் சொன்னார் எல்லா ஊர்லேயும் ரேஷன் கடைகள் இருக்குது, தமிழ்நாட்டில் அங்கேயும் ரேஷன் கடை இயங்கிட்டு இருக்கு, புதுச்சேரியில் மட்டும்தான் ரேஷன் கடையே கிடையாது, இது ஏன் பண்ணலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று வச்சுருந்தார். ஸோ அந்த நியூஸுக்கு அப்புறம் அவர் அது பேசின அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விவாத மேடைகள்லாம் நிறைய நடந்தது. பொதுவாக நம்ம அண்ணன் ஒரு இடத்துல பேசிட்டு போயிட்டாருன்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லான்னு சொல்ல முடியாது, அந்த வாரம் ஃபுல்லாக விஜய் அண்ணனோட பேச்சு தான் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக இருக்கும். அதே மாதிரி அவங்க பேசின விஷயங்கள், விஜய் அண்ணன் பேசின விஷயத்த சமூக வலையாகவும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் டிபேட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ரேஷன் கடை இல்லைன்றது யார் சொன்னால் அங்கே ரேஷன் கடை இயங்கிட்டு இருக்கு, இவர் பார்க்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் உட்காந்து பேசுகிறாங்க. சரி, உண்மை என்ன எனக்கு தெரியாது. எனக்கே விஜய் அண்ணன் பேசும்போது தான் ரேஷன் கடை அந்த இடத்துல இல்லை, புதுச்சேரி ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை இல்லைன்றது எனக்கு விஜய் அண்ணன் பேசுகிற வரைக்கும் எனக்கு தெரியவே தெரியாது. பேசின அப்புறம் தான் தெரியுமே. அதுக்கப்புறம் இந்த நியூஸ் எல்லாம் வந்தோடனே விசாரிச்சு பார்ப்போம் என்னதான் கள நிலவரம்னு சொல்லி விசாரிச்சு பார்ப்போம்ட்டு புதுச்சேரியில் நமக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க. நம்ம கட்சி தோழர்கள் மட்டும் கிடையாது, நிறைய சினிமா சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, நமக்கு தெரிஞ்ச ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி விசாரித்தேன், தலைவா நீங்கள் ரொம்ப வருஷமாக புதுச்சேரியில் இருக்கீங்க, நீங்கள் அங்கே செட்டில்டு, என்ன நிலைமை அங்கே நடக்குது, என்ன உண்மை, விஜய் நான் பேசினது ஏதாவது தப்பு இருக்கானும் போது தலைவா அவர் பேசினது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை, தப்புனே சொல்ல முடியாது, கரெக்டாக பேசியிருக்காரு. அப்போ தான் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் நம்ம காதுக்கு வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நாராயணசாமி அவர் தான் அங்கே சீஃப் மினிஸ்டராக இருந்தார், காங்கிரஸை சேர்ந்தவர். அவர் தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தார். அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்கு. ஸோ இந்த ரேஷன் கார்டு சம்மந்தப்பட்டு நம்ம ஊரில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஊழல்னா ஒரு மேட்டரே கிடையாதுங்க. நிறைய அமைச்சர்கள் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு மினிஸ்டர்ஸ் எம்எல்ஏ எல்லாருமே ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவங்க கணக்கில் கூட கிடையாது. எவ்வளோதான் நம்ம ப்ரெஷர் கொடுத்தாலும் அது அவங்க ஒரு ஒரு விஷயமா கூட பொருட்படுத்த மாட்டாங்க. அவங்க அடுத்த கட்டத்தை தாண்டி போயிடுவாங்க. நான் புதுச்சேரியில் ஒருத்தர் ஊழல் பண்ணிவிட்டு அவ்வளோ ஈஸியாக சுத்த முடியாது. ஸோ ஊழல் ரேஷன் கடையில் நடந்திருக்கு தெரிஞ்ச உடனே அந்த இடத்துல அதை ரத்து பண்ணிட்டாங்க, ரேஷன் கடையை ரத்து பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் அங்கே ரேஷன் கடையே கிடையாது. அதுக்கு பதிலாக என்ன கொண்டு வந்தாங்கன்னா ஒரு yellow card, red card. Yellow card வச்சிருக்கவங்களுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸும் ரெட் கார்டு வச்சிருக்கவங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். இது ஒரு புது சட்டமாக கொண்டு வந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருள் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி இதை வந்து ஆட்சியில் அவங்க கொண்டு வந்தாங்க. உடனே அங்கே இருக்கிற பொதுமக்கள், புதுச்சேரியில் இருக்கிற நிறைய பேர் ஓட்டர்ஸ், அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே இதுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. எங்களுக்கு இது தேவையே கிடையாது, எங்களுக்கு ரேஷன் கடை தான் வேணும், ஆனால் பொருள் வாங்குறதுக்கும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரேஷன் கடை வேணும், இந்த காசெல்லாம் எங்களுக்கு வேணாம்னு சொல்லி நிறைய போராட்டமெல்லாம் நடத்துனாங்க. என்னென்னமோ எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் அது கொண்டு வர முடியல. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டம் தான் அங்கே போயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரங்கசாமி அவர் வராரு, பிஜேபியோட கூட்டணியில் அவரோட ஆட்சி அமையுது. அதுக்கப்புறம் அவர் என்ன வாக்குறுதி கொடுக்குறாருன்னு தெரியுமா? இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம் நான் மாற்றிடுவேன், நான் ஆட்சிக்கு வந்துட்டா எல்லாருக்குமே ரேஷன் கடை வந்துடும், எல்லா இடத்துலையும், அதாவது புதுச்சேரியை சுற்றி எல்லா தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகள் இருக்கும், வார்டு வார்டு வந்துடும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கா, நீங்கள் வழக்கம் போல் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்க, ஆனால் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ரேஷன் கடை இருந்தது, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ரேஷன் கடை இயங்கும்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுக்குறாரு. அதை நம்பி அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆனால் பிஜேபி அவரோட கூட்டணி எல்லாருக்குமே தெரியும். ஓட்டு போட்டு முடிச்சு நாலு வருஷமாக பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே ரேஷன் கடையே வரல. ஏகப்பட்ட பேர் கேள்வி கேட்குறாங்க. அங்கே அரசை எதிர்த்து திரும்பவும் எல்லாருமே போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, அமைச்சர்களை எதிர்த்து போராடுறாங்க. அப்போவும் பார்த்தீங்கன்னா வரல. இப்போ எலெக்ஷன், அதாவது நம்ம பொலிட்டிஷியன்ஸ் இருக்கிற ஒரு ஒரு ஹேபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்துட்டா அந்த நாலு வருஷம் ஜாலியாக இருப்பாங்க, எந்த பிரச்சனையிலும் தலையிட மாட்டாங்க, எல்லா பிரச்சனையும் இந்த காதில் கேட்டு இந்த காதில் விட்டுருவாங்க, அறிக்கைகள் மட்டும் வந்துன்னே இருக்கும். ஆனால் ஃபீல்டில் ஆன் ஃப்ளோரில் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தான் புதுச்சேரியிலும் நடந்திருக்கு. இவ்வளோ வருஷம் நாலு வருஷம் ஒன்றும் பண்ணாமல் அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷன் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு கிமிக்ஸ் நடத்துவாங்க பாருங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட நடத்துனாங்க முதலமைச்சர். அதாவது இந்த ஆயிரம் ரூபா யார் யாருக்கு வரலையோ அவங்களாம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுங்க, டிசம்பர் ஜனவரிக்குள்ளே எல்லாருக்குமே அந்த ஆயிரம் ரூபா வந்துடும் விட்டு போனவங்களுக்குன்னு சொல்லி. அதாவது விட்டு போய் எவ்வளோ நாள் ஆகுது, அது ஏன் ஆட்சி முடிகிற டைமில் கொடுக்குறன்றது? ஸோ அப்படி கொடுத்துட்டா ஓட்டு வந்துடும். இப்போ பொங்கலுக்கு நீங்கள் கணக்கு போட்டு பாருங்க, போன பொங்கலுக்கு யாருக்குன்னா யாருன்னா ஏதாவது ஒரு பைசா கொடுத்தாங்களா? ஒன்றுமே கொடுக்கல. ரேஷன் கார்டில் போய் நின்று கேட்ட அப்புறம் ஜீரோ, ஒன்றும் கிடையாதுன்ட்டாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஐயாயிரம் ரூபா. போன பொங்கலுக்கு ஒரு ஐநூறுரூவா, ஏன் ஒரு ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா கூட உங்களால் தர முடியல.
இந்த பொங்கலுக்கு மட்டும் இப்படி ஐயாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்லி பேசுகிறீங்க. இன்னும் கொடுக்கல, அது கொடுப்பாங்கன்னு கூட தெரில, வந்தால் தான் தெரியும். ஏன்னா அவங்களுக்கே நினைப்பு வந்துடும் போல், விஜய் அவர்கள் தான் வரப்போறாரு, நம்ம எதுக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து செலவு பண்ணணும்னு சொல்லி அந்த மைண்டு மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நம்ம அதை வெயிட் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி தான் இருக்குது. இதுதான் புதுச்சேரியிலும் நடந்திருக்கு. கடைசியாக ஆட்சி முடிகிற டைமில் நான் எல்லா இடத்துலையும் நான் கொண்டு வந்துடுவேன்னு சொல்லிட்டு இப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு இடமும் மூணு இடமும், அதாவது புதுச்சேரி டோட்டல் ஸ்டேட்டிலே ஒரு ரெண்டு மூணு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா ரேஷன் கடை இருக்குது. ரேஷன் கடைன்னு கூட சொல்ல முடியாது. இந்த ஸ்கூல்ஸ் இருக்குது தெரியுமா, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ், இந்த சத்துணவு கூடலாம் சொல்லுவோம்ல, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பொட்டி மாதிரி ஒரு பேனரை வச்சுட்டு அந்த இடத்துல கொடுக்குறாங்களாம் ரேஷன் பொருள். ஸ்டேட்டு ஃபுல்லாக கொடுக்கல. அப்போ நான் விசாரிக்கிற ஆள் சொல்கிறாரு, தலைவா எங்கள் ஏரியாலெல்லாம் கிடையவே கிடையாது, நானும் புதுச்சேரியில் தான் இருக்கேன், எங்கள் ஏரியாவில் ரேஷன் கடை கிடையாது, எங்களுக்கு இந்த மாதிரி ரெட் கார்டு எல்லோ கார்டில் தான் போயிட்டு இருக்குது, மற்றபடி அது எதுவுமே கிடையாது. ரங்கசாமி அவர்கள் வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னார், இது வரைக்கும் எதுவும் வரல. ஆனால் பிஜேபி கூட அவர் இருக்கிறனால என்ன நிலைமைன்றது எங்களுக்கு தெரியல. நான் நான் விசாரித்த பிரகாரம் என்ன தெரிஞ்சதுன்னா, புதுச்சேரி அவுட்டர் அந்த சைடில் மூலையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் இருக்குது. அது ஒரு எட்டு மாசமாக தான் ஆயிருக்கு. அதாவது இப்போ ஒரு எட்டு மாசமாக அது கொண்டு வந்திருக்காங்க. அந்த எட்டு மாதத்துலையும் இப்போ ரேஷன் கார்டுனா நம்ம மாதம் மாதம் பொருள் வாங்குவோம். இந்த எட்டு மாதத்தில் எத்தனை வாட்டி தெரியுமா மக்கள் அங்கே பொருள் வாங்கியிருக்காங்க? மூணு வாட்டி. இந்த மூணு இடத்துல மூணே வாட்டி தான் பொருள் கொடுத்துருக்காங்க. அது போன தீபாவளிக்கும் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் கூப்பிட்டு இந்த மாதிரி கொடுத்து ஐநூறுரூவா பணமும் இந்த பொருளும் கொடுத்து அமைச்சிருக்காங்க. இதுதான் நடந்திருக்கு. ஸோ விஜய் நான் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. பேருக்காக ஒரு ரெண்டு இடத்துல ஓப்பன் பண்ணிட்டு இப்போ எலெக்ஷனுக்கு முடியும் போது என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், ரெண்டு இடத்துல மூணு இடத்துல கொண்டு வந்துட்டோம், இந்த வாட்டி நீங்கள் எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை புதுச்சேரி ஃபுல்லாக கொண்டு வந்துடுவோம். இதுதான் அவங்களோட வாக்குறுதியாக இருக்கும். இதுதாங்க உண்மை. இது ஏன் நான் தெளிவுபடுத்தி சொல்கிறேன்னா, யாருக்குமே தெரியல. சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு தெரியுமா உங்களுக்கு இல்லைன்னு தெரியுமா, ஒரு ஃபோட்டோ ஒன்று போடுறாங்க, புதுச்சேரியில் வந்து ரேஷன் கடை இருக்குது, அதாவது இந்த இடத்த எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க, ஏன் புதுச்சேரி ஃபுல்லாக இருக்குன்னு ஏன் அவங்களால சொல்ல முடியல? காரணம் கிடையாது. எட்டு மாதத்துக்கு முன்னாடி தானே ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த நாலு வருஷமாக இந்த ரேஷன் கடையை கொண்டு வராத நீங்கள் இந்த எட்டு மாதத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சுக்கிட்டு இது என்ன லாஜிக்ன்றதே எனக்கு தெரியல. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அங்கே கூட்டணியில் இருக்க பாஜக அரசு தான். அவங்க கூட கை கோர்த்துட்டு நிறைய ஊழல்கள் நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டுருக்கு. ஸோ இதுதான் உண்மைத்தன்மைன்னே சொல்லலாம். அதே மாதிரி ஆன்லைனில் நான் பாண்டிச்சேரியிலேருந்து வந்த அப்புறம் அந்த வீடியோ போட்ட அப்புறம் எனக்கு வர அதிகமான விமர்சனம், அந்த லேடி போலீஸ் என்ன இப்படி பண்ணிட்டாங்க, நான் உங்கள் பொதுச் செயலாளர் மைக்கில் பேசுகிறாங்க, மைக்கை பிடுங்கிட்டாங்க, நீங்கள்லாம் ஏன் கேள்வியை கேட்கல, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே நான் எடுத்து சொல்ல வேண்டிய விஷயம், இது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில் ஒரு ரூமர் ஒன்று பயங்கரமாக சுற்றிட்டு இருக்கு. நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு டோக்கனுக்கு ரெண்டு பேருன்ட்டு. பாண்டிச்சேரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆகிட்டு, அதாவது வெளியே வந்து கேட்டுக்கு வெளியே வந்து நிற்கிறவங்களாம் ஒரு பாஸ் வச்சுட்டு ரெண்டு ரெண்டு பேர் கணக்கு போட்டு பாருங்கள். ஐயாயிரம் பாஸ்னா ஐயாயிரம் இன்டூ ரெண்டுனா ஆயிரம் பேர். ஆயிரம் பேர் வந்து வெளியே வந்து நிற்கிறாங்க. அவ்வளோ பேர் நிற்கும் போது ஐயாயிரம் பேரை மட்டும் விட்டு மீதி ஐயாயிரம் பேரை எப்படி நம்ம வெளியே நிற்க வைக்க முடியும்? அங்கே நிஜமாலே கூட்டம் கூடிச்சு, சவுண்ட் அதிகமாயிடுச்சு, எங்கள் பொதுச் செயலர் வந்தோன்னே ஸ்கேன் பண்ணி அனுப்பிச்சாங்க பார்த்தீங்கன்னா. அனுப்புன உடனே உள்ளே போய் பார்த்தார். உள்ளே போய் பார்த்து கிரவுண்டை பார்த்தார், எப்படி இருக்குது. அது நல்லா பெரிய கிரவுண்டு தாங்க, நிறைய பேர் நிற்க முடியும். போய் பார்த்தாரு. ஆனால் நமக்கு என்னென்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே பார்த்து பார்த்து தான் பண்ணுறோம். ஸோ டாக்டர் டீமாக இருந்தாலும் சரி, போலீஸ்காரங்களாக இருந்தாலும் சரி, வாலண்டியராக இருந்தாலும் சரி, நாங்களாக இருந்தாலும் சரி, தெளிவாக தான் இருக்கும், கரெக்டாக இருக்கணும். நிறைய இடத்துல சிசிடிவி எல்லாம் நம்ம அட்டாச் பண்ணோம், பண்ணி அழகாக அதை மூவ் பண்ணிட்டு தான் இருக்கும். ஸோ உள்ளே போய் பார்த்தோம்னா ஓகே, ஓரளவுக்கு ஐயாயிரம் பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. இன்னும் நிறைய பேரை உள்ளே கொண்டு வந்து உட்கார வைக்கலாம், அந்த அளவுக்கு இடங்கள் அங்கே இருக்குன்றதை நமக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ வெளியே வந்தோடனே என்ன சொன்னார்னா, மைக் எடுத்துட்டு தமிழில் சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்தீங்கன்னா பாஸ் இருக்கோ எல்லாருமே முதல்ல உள்ளே போய் உட்காந்துருங்க, அது முடிச்ச அப்புறம் நான் எல்லாரையுமே உள்ளே அனுப்புகிறேன், இடத்த பார்த்தாச்சு, இனிமேல் உங்களை எல்லாமே தெளிவாக நான் உள்ளே அனுப்புகிறேன், அதனால் யாரும் கஷ்டப்படாதீங்க. ஏன்னா நிறைய லேடிஸ் வந்திருந்தாங்க. விஜயண்ணனுக்கு எப்பவுமே லேடிஸ் உமன் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவ்வளோ பேர் அங்கே வெளியே நிற்கிறத பார்த்த உடனே அவர் ரோட்டில் வண்டியில் போகும்போது கூட ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒருத்தவங்க அழுகுறாங்கன்னு உடனே எடுத்து பாஸ் ஒன்று கையில் கொடுப்பாங்க, உள்ளே வந்துருங்கம்மான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மனிதர். நீங்கள் வேறு எந்த கட்சியிலும் பொதுச் செயலாளர் வேலை செஞ்சு நீங்கள் பார்க்க மாட்டீங்க. திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, வேறு எந்த கட்சியில் வேணால் அந்த பொதுச் செயலாளரை கூட்டுவாங்க, யாருன்னே தெரியாது. அவங்க பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் மீட் கொடுக்கறதுக்கும் ஏதாவது ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில் மேடையில் உட்காரது தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் எங்கள் பொதுச் செயலாளர் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் சுற்றிக்கினே இருப்பார். அவரை பார்த்தா பொதுச் செயலாளர் மாதிரியே தெரியாது. வண்டி எடுத்துகிட்டு அங்கே போவார், இங்கே வருவார், அது ரெடி ஆச்சா, பந்தல் ரெடி ஆச்சா, ஸ்டாண்டு போட்டிங்களா, ஸ்கேன் பண்ணுறது ஸ்கேனர் ரெடியா, எல்லாமே எல்லா வேலையும் அந்த ஒரு மனிதர். ஒரு டிஷர்ட்டு கூட பார்த்தீங்கன்னா அவர் தான் ரெடி பண்ணி பார்த்துட்டு ஓகே பண்ணி அவர் தான் வாலண்டியர்ஸ்க்கு கொடுக்குறது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் செவன் அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுற ஒரு மனிதர். ஸோ அவர் அந்த வெளியே வந்து மைக்கில் எல்லாருமே அலோவ் பண்ணுறேன்னு சொல்லும்போது அந்த லேடிஸ் போலீஸுக்கு நம்ம சொல்லியிருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேன் பண்ணி டோக்கன் இருக்கவங்களை மட்டும்தான் உள்ளே அனுப்புவேன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அங்கே பேசும்போது அவங்க அதை பார்க்குறாங்க. பார்க்கும்போது இவர் என்ன எல்லாரும் உள்ளே கூப்பிடுறாரு, அப்படி உள்ளே வந்து ஹெவி க்ரௌடாக இருக்குமே, உள்ளே என்ன நிலைமைன்ற தெரியலையேன்றது அவங்களுக்கு ஒரு ஆதங்கம், அவங்களோட டியூட்டி அது. நான் இவர் பாட்டுக்கு எல்லாருமே கூப்பிட்றாருன்ற அவங்க அவர் கூப்பிட்ற அவர் கவனிக்கவே இல்லை. அங்கே அந்த லேடி போலீஸ் தான் கூப்பிட்றாங்க, அவருக்கு தெரியாது. ஆனால் நிறைய தொண்டர்கள் நிற்கிறாங்க, அவ்வளோ ஆரவாரம், அவ்வளோ கத்தல். அப்போ இவர் சொல்லும்போது எல்லாரையும் உள்ளே விடுவேன்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற ஃபேன்ஸு தொண்டர்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த சவுண்ட்லாம் அவருக்கு கேட்கல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் கூப்பிட்டே இருக்கேன் நீ பார்க்கலையான்னு சொல்லி அவங்க மைக்கை வாங்கிட்டு அவங்க கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. சார் உள்ள இவ்வளோ பேர் இருக்காங்க, இவ்வளோ பேர் அனுப்பிச்சிருக்கீங்க, நீங்கள் எல்லாருமே உள்ளே அனுப்புவேன்னா இது பிரச்சனையாவாதா அப்படி இப்படின்னு சொல்லி நவுருங்கன்னு சொல்லி அவங்க அங்கே பேச ஆரம்பிக்கிறாங்க. இது வந்து இயல்பான விஷயம். இதில் வாக்குவாதம் நடந்துச்சுனோ பிரச்சனை ஆயிடுச்சுனோ இவருக்கும் அவருக்கும் பிரச்சனையா அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது நார்மலான விஷயம். அவங்க சொல்லி அவங்களுக்கும் இவங்களுக்கும் தெரியல. ஆனந்த் சார் சொன்ன விஷயம் என்னன்னோ, ஆனால் அவங்க வந்து ஹிந்தி பேசுகிறவங்க, அவங்களுக்கு மொழி தெரியல, இங்கிலீஷ் தான் பேசுவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தமிழில் என்ன இவர் பேசுகிறாருன்னு புரியல. இவர் சொல்கிறாரு பாஸ் இருக்கவங்க முதல்ல போங்க, அதுக்கப்புறம் இடம் கிளியர் ஆன அப்புறம் மீதி இருக்கவங்கள உள்ள அனுப்புறதா அவரோட பேச்சாங்கிறது. ஏன்னா அங்கே நான் இருந்தேன், அதான் அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் தான் அவர் மைக் வாங்கி அவங்களுக்கு கேட்கலன்னு சொல்லி மைக்கில் பேச ஆரம்பிச்சார். ஸோ இது அவங்களுக்கு புரியாதனால தான் ரெண்டு விஷயமா. ஆனால் இவருக்கு அவங்க இங்கிலீஷ் பேசுறதும் புரியல, இவருக்கு தமிழ் பேச அவங்களுக்கு புரியல. இதுதாங்க நடந்தது. அந்த கூட்டத்தில் என்ன பேசுகிறாங்கன்னு ஆனந்த் சாருக்கு புரியல. ஸோ மேடம் என்ன சொல்கிறாங்க, இமீடியட்டாக அதை பிடுங்கினால தான் இந்த விஷயம் நடந்தது. இது ஒன்று ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம், ஆனந்த் அவர்களே இப்படி பேசிட்டாங்க, ஒரு பொதுச் செயலாளருக்கு இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி நியூஸில் பெருசாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க. ஸோ உள்ள இடம் இருந்தனால அது முடிஞ்ச அப்புறம் எல்லாருமே நம்ம உள்ளே உட்கார வச்சோம். அந்த அளவு தான் நடந்தது. ஃபங்க்ஷனும் ப்ராப்பராக நடந்தது. ஸோ இதை ஏன் சொல்கிறேன்னா, நெகட்டிவ் நம்ம ஆளுங்களுக்கு தான் நெகட்டிவ் பரப்புறது ரொம்ப ஈஸியாச்சு. அதனால் சமூக வலைத்தளங்களில் உட்காந்து தாஜ் பூச்சுன்னு எழுதுறாங்க, அப்படி நடந்து இப்படி எந்த பிரச்சனையும் நடக்கல. அப்படி நடந்திருந்தா ரிட்டன் இந்த ஈவெண்ட்டை நடந்து முடிஞ்சு ஆனந்த் சார் ரிட்டன் போகும்போது அங்கே வந்த இந்த ட்ரம் அடிக்கிறவங்க, இந்த கலைஞர்கள் இருந்தாங்க பாருங்கள், இந்த மேளம் அடிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே இருந்தாங்க. இவங்க எல்லாருமே கூப்பிட்டு குரூப் ஃபோட்டோ எடுத்து எல்லாருக்குமே கை கொடுத்து நன்றி தெரிவிச்சார். பர்சனலாக நன்றி தெரிவித்து நடந்து வந்து சைடில் இருக்கிற எல்லா காவல்துறை, அங்கே இருந்த வாலண்டியர்ஸ் எல்லாருக்குமே கையை ரெண்டு கையை இப்படி காட்டி எல்லாருக்குமே நன்றி சொல்லி, நீ உங்களோட உழைப்பு ரொம்ப நன்றி, என்கிட்டே அவர் thanks சொன்னார், thanks Ashwin சொல்லி எல்லாருக்குமே வண்டியில் போய் அவர் பின்னாடியே தான் நானும் போயிருந்தேன். அந்த இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரோட்டுக்கு வந்து இறங்கி அந்த லேடிஸ் போலீஸ்லேருந்து எல்லாருக்குமே அங்கே இருக்க எல்லாருமே நன்றிமா, ரொம்ப நன்றி, உங்களோட உழைப்பு ரொம்ப பெருசாக இருந்தது, எங்களுக்கு இவ்வளோ பாதுகாப்பு கொடுத்தது ரொம்ப நன்றின்னு சொல்லி ரோட்டில் இறங்கி நன்றி எல்லாருக்குமே. இப்போ சாதாரண ஒரு கட்சியோட வேறு கட்சியோட பொதுச் செயலாளர் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா காரில் ஏறி உடனே கிளம்பிட்டு இருப்பாங்க, வண்டி எடுத்துகிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ டென்ஷன், ரெண்டு மூணு நாளாக தூக்கம் இல்லாமல் அந்த ஃபங்க்ஷன் நடந்தது. ஆனால் விஜய் நான் போன அப்புறம் அங்கே இருக்கிற எல்லாருக்குமே அந்த கூட்டத்துக்கு அவர் போனார். அந்த வெளியே இருந்த தொண்டர்கள் விஜய் நான் பேசி முடிச்சோன்னா அவர் கிளம்பணுன்னா அந்த தொண்டர்கள் எல்லாருக்குமே போய் கை கொடுத்தாங்க. இல்லை ஒரு நண்பர் சொல்கிறாரு, ஆனால் நீங்கள் விஜய் அண்ணனை நீங்கள் பார்த்துக்கோங்க, மற்ற தான் நாங்கள் பார்த்துக்கிறோன்ட்டு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க பாசிட்டிவான வைப்ஸை நம்ம கொடுக்குறாங்க. ஒருத்தர் துண்டு எடுத்து கொடுக்குறாரு, அது ஆனந்த் சார் எடுத்து போடுறாரு. நடந்து போய் அங்கேருந்த எல்லாருக்குமே அங்கே வந்த எல்லா தோழருக்கும் கை கொடுத்து நன்றி சொல்லி பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி வெளியே வந்து அங்கே இருந்த இன்ஸ்பெக்டர்ஸு, போலீஸு, காவல்துறை எல்லாருக்குமே நன்றி சொல்லி அங்கே இருந்த வாலண்டியர் முதற்கொண்டு அந்த கேட்டு வாட்ச்மேன் வரைக்கும் கையை ரெண்டும் இப்படி காமிச்சு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி வணக்கம் சொல்லிட்டு தான் அங்கேருந்து காரில் ஏறி அவர் வீட்டுக்கு போனார். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் பார்த்தீங்கன்னா அந்த வேலையிலே அவர் ஈடுபட்டார். ஆனால் அவர் பின்னாடி காரில் தான் நானும் வந்துட்டு இருந்தேன். இது எல்லாமே கண் முன்னாடி பார்த்தேன். ஸோ அதனால் ஜஸ்ட் உங்களுக்கு ஷேர் பண்ணாதான் இந்த வீடியோலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுதான் அங்கே நடந்த கலை நிலவரம். ஸோ என்ன மாதிரி ஒரு ஆள் தான் இது எடுத்து சொல்ல முடியுமே எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் எடுத்து உங்களுக்கு இதை தெரியப்படுத்தேன். ஒர்க்கிங் டேலே இவ்வளோ கூட்டம் கூடினதில் திமுக அரசும் திமுக நிர்வாகிகளும் வயிறு எரிஞ்சு போயிருக்காங்க. அது நம்ம கண்ணால் ஆன்லைன் மூலயமா பார்க்க முடியுது. அடுத்த வாரம் ஈரோடு. ஸோ புதுச்சேரியே இந்த அளவுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மக்கள் வந்தாங்க. ஸோ நம்மளோட டார்கெட் ஈரோடு. ஈரோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேர் பிளான் பண்ணுறோம். ஸோ அது எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம ஃபீல்டில் இறங்கினா தான் தெரியும். ஸோ அதை பற்றியும் அதை அங்கே நடக்கிற விஷயங்களை பற்றியும் செங்கோட்டையன் அவர்கள் நிறைய ஒர்க் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற மாவட்ட செயலெல்லாம் சேர்ந்து அதோட பர்மிஷன் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் கிடச்சா கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி நான் வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்றைக்கி நான் சொன்னதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய ரீல்ஸு, வீடியோஸு, நான் போடுற அப்டேட்ஸ் எல்லாம் ஸ்டோரியாக எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம்லையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் மறக்காமல் அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம வீடியோஸ் பார்க்குறீங்க.
கீழே பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உயிர் இருக்கிற வரைக்கும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
உங்க விஜய் நான் வரேன். கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.